Tamil சினிமாவில் பூ என்ற படத்தின் மூலம் அறிமுகமானவங்க தான் நடிகை பார்வதி. அதனைத் தொடர்ந்து இவங்க மரியான் படத்தில் நடிகர் தனுஷுக்கு ஜோடியாக நடித்து ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றாங்க. பின்பு மலையாள படங்களான சார்லி, பெங்களூர் டேஸ் போன்ற படங்கள் மூலமாகவும் தனக்கென ஒரு இடத்தை சினிமாவில் பதித்தாங்க. சமீபத்தில் கூட இவங்களோட நடிப்பில் உள்ளொழுக்கு மற்றும் தங்காளன் ஆகிய படங்கள் வெளிவந்துச்சு. இந்த படங்களில் கூட தன்னோட நடிப்பு திறமையை அபாரமாக வெளிப்படுத்தி ரசிகர்களை ஆச்சரியப்படுத்தி இருக்காங்க நடிகை பார்வதி. இந்த நிலையில தற்போது Tamil சினிமாவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நயன்தாரா மற்றும் தனுஷ் பிரச்சனையில நயன்தாராவுக்கு ஆதரவு கொடுத்து பார்வதி சில விஷயங்கள் பகிர்ந்திருக்காங்க. அதுல லேடி சூப்பர் ஸ்டார் என்ற பட்டத்தை பெறுவதற்கு தனி ஆளாக நயன்தாரா எவ்வளவு கஷ்டத்தை கடந்து இங்கு வந்துள்ளார் என்பது அனைவரும் அறிந்த ஒன்று. இவர் ஒரு அறிக்கை வெளியிட்டால் அதில் கண்டிப்பாக உண்மைத்தன்மை இருக்கும் என உணர்ந்தேன். எனக்கு இது போன்ற ஒரு நிலை வந்தபோது எனக்கு துணையாக யாரும் வரவில்லை. அதன் வழி புரிந்ததால் தான் நான் அவருக்கு ஆதரவு அளித்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.